அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மேட்டூர் ஐயப்பன். இதில் சிறப்பு அதிரடிப்படை அப்படின்னு சொல்லும்போது அந்த சிறப்பு அதிரடிப்படையில் ஏராளமான பேர் பாதிச்சாங்க. அதில் என்கவுண்டர் அப்படிங்கிற பேரில் நிறைய பேர் சுட்டு கொன்னாங்க. அது மட்டும் இல்லாத வீர சிறையில் ஏராளமான பேர் உள்ளெல்லாம் வந்துட்டு வந்திருக்காங்க. இப்போ குறிப்பாக வந்து தேசிய மனித உரிமை ஆணையம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ 3,80,00,000 வழங்கியிருக்கு. இந்த மாதிரி ஏராளமான பேர் பாதிச்சவங்களும் ஒரு குறிப்பிட்ட ஒரு சிலருக்கு மட்டுமே தான் அந்த பணம் வருது. இந்த மாதிரி உள்ளவங்களும் எங்களுக்கும் பணம் வழங்கினா கட்டாயம் அரசுக்கு எங்களுக்கு ஒரு பணிவான வேண்டுகோள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இவர்கிட்ட இருந்து நிறைய தகவல் தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
அண்ணா உங்கள் பேருங்கண்ணா?
ஆண்டிப்பன்.
ஆண்டியப்பன். வரீங்க, இப்போ என்ன எதிர்பார்க்குறீங்க?
என்னங்க, நம்ம இப்போ 32 வருஷமாக ஜெயிலுக்கு, நம்ம வீடு காடு எதுவும் கிடையாது.
ம்
வீரப்பனோட பாதிக்கப்பட்டு 32 வருஷமாக ஜெயிலுன்ட்டு இப்போ அரசாக பார்த்து இருபது பண்ணி வந்துக்கிறேங்க.
ம் ம்
ஏன்னா நமக்கு 10 எல்லாம் கொடுத்து உதவி செஞ்சால் பரவாயில்ல, நம்மளும் பொழைச்ச மாதிரி இருக்கோம்.
ம்
வேறு எதுவுமே கிடையாது, நம்மகிட்ட 10 பைசா கிடையாது. பிள்ளைங்க 3, வழி ஒரு பையன் இருக்கிறாங்க.
ம் ம்
போய் பிள்ளைக்கு கிட்னி போச்சு, அதுவும் கிட்னி கொடுத்து நம்ம வாழ்க்கை போய்.
ம்
அதனால் ஏதோ உதவி செஞ்சால் பரவாயில்ல.
ம் ஏ
அதுவும் வீரப்பனோட கேஸ் தானே, வீரப்பனோட பாதிக்கப்பட்டவங்க தானே, தனியாக இது பண்ணாங்க.
ஆ ஆ ஆ
வீரப்பனோட பாதிக்கப்பட்டவங்க தான் தண்டனை கொடுத்தா அது வசதி இல்லாத வைக்கல வச்சு தான் போயிருக்கலாம்.
ம் ம்
அதனால் இத்தனை வருஷமாக இருக்கிறேங்க. ஏதோ நமக்கு பார்த்து ஏதோ அவங்களுக்கு கொடுக்குறது நமக்கு கொஞ்சம் கொடுத்தா நமக்கும் இதாக இருக்கும்.
ம் ம் ம்
அதனால தான் கொடுக்குறோம், பேட்டி கொடுக்குறோம். இதை செய்வாங்கிற நம்பிக்கைனால.
அண்ணன் ஆண்டிப்பன் அவர்கள் வந்து 32 ஆண்டுகள் சிறையில் இருந்துட்டு வந்து இப்போ 2 ஆண்டுகள் தான் ஆகுது. இவருடைய ஒரு கிட்னி வந்து தன்னுடைய மகளுக்காக தானம் பண்ணிட்டு இப்போ வாழ வழி இல்லாமல் எப்படி பொழைக்கிறதுன்னு கூட தெரியாமல் வந்து வாழ்ந்துட்டு இருக்காரு. அதில் குறிப்பாக என்ன சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, தேசிய மனித உரிமை ஆணையம் அப்படின்னு சொல்லலாம். இதில் சதாசிவம் கமிஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆல்ரெடி ஆரம்ப காலகட்டங்களில் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணம் கொடுத்து வழங்கியிருக்காங்க. இந்த வீரப்பனாருடைய பிரச்சனையில் வந்து அதிரடிப்படை சிறப்பு அதிரடிப்படை தேடுதல் வேட்டையின் போது நிறைய பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆயிரக்கணக்கான பேர் உயிரிழந்திருக்காங்க, பாதிச்சிருக்காங்க. அதில் குறிப்பாக பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு சிலருக்கு வந்து பணம் கொடுத்துருக்காங்க. அதில் இப்போ வந்து 3,80,00,000 ரூபா இப்போ வந்து பணம் வந்திருக்கு. இப்போ வீரப்பனாருடைய பிரச்சனையெல்லாம் அந்த காலகட்டங்களில் அதிரடிப்படையால் தான் இவரை கொண்டு போய் பிடிச்சி இவர் போய் கோயம்புத்தூர் சிறையில் அடைக்கிறாங்க. இப்போ அவர் அந்த காலத்தில் வந்து ஒரு வக்கீல் வச்சு வாதாடுறது கூட வழி இல்லாமல் 32 ஆண்டுகள் சிறையிலேயே இருந்துட்டு வந்து இப்போ எனக்கு வாழ வழி இல்லை, எனக்கும் வந்து தமிழக அரசு இந்த மாதிரி சதாசிவம் கமிஷன் மற்றும் பார்த்தீங்கன்னா இந்த தேசிய மனித உரிமை ஆணையம் வந்து எங்களுக்கும் ஏதாவது பணம் கொடுத்து கொடுத்தா எங்களுக்கு ஒரு மறுவாழ்வு கொடுத்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி இவங்க எதிர்பார்க்குறாங்க. ஆனால் இப்போ நீங்கள் என்ன வந்து அரசாங்கத்திட்ட இருந்து எதிர்பார்க்க போறீங்க?
காசு அவங்களும் கொடுக்கணும், கொடுத்தா பழசமாக இருக்கும் தான். வேறு என்ன போய் கேட்குறேங்க? ஏதோ உதவி செஞ்சால்
ம் ம் நீங்கள் வேறு பக்கம் ஏதாவது மனுக்குன்னு ஏதாவது கொடுத்தீங்களா இது வரைக்கும்?
வேறு மனு எதுவும் கொடுக்கல.
நீங்கள் ஏதோ முதலமைச்சர் ஏதாவது சிஎம் செல்லு இந்த மாதிரி கலெக்டர் இது மாதிரிலாம் கொடுக்குறது?
நமக்கு தெரியாத, படிக்க தெரியாது, நம்ம எப்படி என்னன்னே தெரியறதில்ல.
ம்
நமக்கு சின்ன வயசுலேருந்து அப்படியே ஆகிப்போச்சு. நம்ம என்ன பண்ணுறது, எப்படி பேசுறது, ஆள் பேத்துட்டு எப்படி பேசுறதுன்னு கூட நமக்கு தெரியாது.
ம் ம் ம்
இப்படி வாழ்ந்துட்டுங்க. நமக்கு அப்பனும் கிடையாது, அம்மா கிடையாது, அண்ணன் தம்பி கிடையாது, அக்கா தங்கச்சி வாழ்ந்து சில நேரத்தில் ஜெயிலுக்குள்ளே வந்துருக்குறோங்களே அப்படின்னு அதனால தான் இது பண்ணுறேங்க.
ம் ம்
உதவி செய்வாங்களா அப்படி நம்பிக்கைனால நம்ம பண்ணுறோங்க.
அரசு வந்து எங்களுக்கும் வந்து பணம் கொடுத்து எங்களுக்கும் உதவணும், எங்களுக்கு ஒரு மறுவாழ்வு கட்டாயம் எங்களுக்கு வழங்கணும் அப்படின்னு தான் எதிர்பார்க்குறாரு. கட்டாயம் தமிழக அரசு நம்மளுடைய சதாசிவம் கமிஷன் மற்றும் அதுவும் இல்லாமல் தேசிய மனித உரிமை ஆணையம் இவர் மீது ஒரு கருணையின் அடிப்படையில் ஏதோ பணம் கொடுத்து இவரையும் ஒரு வாழ வைக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ பதிவோட நோக்கம். அதுக்காக வேண்டி தான் இந்த வீடியோ பதிவு எடுத்து போடுறேன். அண்ணா நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.